ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாலேருந்து நான் உங்கள் ரியலி பாலா பேசுகிறேன். ஓனரை அழைச்சிட்டு ஏர்போர்ட்டு வந்திருக்கேன். அவரை விட்டுட்டு போகும்போது அப்படியே ஒரு வீடியோ போடலான்னு எடுத்தேன். நீங்களும் பார்க்கலாம். டிரைவர் சைட்லேருந்து ஒரு வீடியோ, ஏர்போர்ட்லேருந்து நம்ம ரூம் வரைக்கும்.
முதல் முதல் தடவை இந்த இடத்த பார்க்கும்போது ஐயோ என்னடா இது இப்படி இருக்குது, ஊர் ஒரே வெயிலாக இருக்குது, என்ன யாருமே நம்ம கூட பேச மாட்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வந்து இறங்குனதுக்கப்புறம் தான் இது வந்து 2019 வெயிட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுறேன், வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு ஆள் வந்து நம்மள்ட்ட பேச மாட்றாங்க, என்னன்னு கேட்க மாட்றாங்க. நம்ம வந்து தனியாக அனாதையாக நின்றுட்டு இருக்கோமே, நம்ம சொன்ன ஆளும் வரலையே அப்படி சொல்லிட்டு 1 ஹவராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக நம்மளை பிக்கப் பண்ண ஆள் வந்துடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக வண்டியில் ஏறி உட்காந்தேன். போது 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 போய்கிட்டே இருக்கு ரோடு. இன்னும் எவ்வளோ நேரம்னு கேட்டேன். படத்தில் வர மாதிரி இன்னும் 2 கிலோமீட்டர் தான், இன்னும் 2 கிலோமீட்டர் தான் அந்த அண்ணன் சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்படியான்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டேன். அப்புறம் வந்து நான் வந்த வீட்டுக்கிட்ட ரூமுக்கிட்ட வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே நம்மளோட ஓனர் வீட்டில் ஆள் இல்லை போல இருக்குது. நம்ம ஓனர் எங்கேயோ வெளியே போயிருக்க. ஃபஸ்ட்டு இடத்த ஃபஸ்ட்டு வந்தப்போ சவுதி வீட்டுக்கு வந்திருக்கேன்னா அப்போ வந்து அந்த ஓனர் வந்து வரல, எங்கேயோ வெளில போயிட்டாங்க போல இருக்கு. நான் உடனே சரி ரைட், அதனால் நம்ம நண்பர் வீட்டில் அப்படியே தங்கிட்டேன். நம்ம நண்பர் ரூமில் அப்படியே தங்கிட்டேன். தங்கி முடித்தோடனே கரெக்டாக நான் போன நேரம் நோன்பு, கரெக்டாக நோம்புக்கு, ஆமாம் நோம்பு டயத்தில் பாதியில் போனேன். அதனால் அன்றைக்கி வந்து என்ன பண்ணேன், இருந்தாப்புல பள்ளிவாசல் அழைச்சிட்டு போயிட்டு என்னை வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தாப்புல. சரி ரைட்டு, நம்மளும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து ரூமில் வச்சு சாப்பிட்டாச்சு. அவருக்கு வந்து டியூட்டி இருக்குது, அவர் டியூட்டி இடத்த அழைச்சிட்டு போயிட்டு வந்து விட்டுட்ருக்காரு. நான் சொல்கிற இடம் வந்து என் வீட்டுக்கும் அவர் வீட்டுக்கும் ரொம்ப தூரம், கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு. அதனால் அவர் டியூட்டியில் இருந்தார். நான் மட்டும் ரூமில் ஒரே போராக இருந்துச்சு. நெட்டு கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, ரொம்ப செம்ம டென்ஷனு. ஓனர் வரத்துக்கு இன்னும் ஒரு 2-3 நாள் இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் இங்கேருந்து மக்தப்னு சொல்லுவாங்க ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸ்லேருந்து போயிட்டு அந்த ஆஃபீஸ்லேருந்து தான் நான் ஓனர் வீட்டுக்கே போகிற மாரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட நான் வந்து எனக்கு தெரிஞ்சு 3 நாள் ஆகிட்டு அந்த அண்ணன் வீட்லேயே தங்கியிருந்தேன். அந்த அண்ணனுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும், பரவாயில்ல இருந்தாலும் நான் அப்படியே தங்கிக்கிட்டு இருந்தேன். சரி நம்ம ஒரு வழியாக நம்ம ஆஃபீஸுக்கு போயிட்டோம். ஆஃபீஸுக்கு போயிட்டா அப்புறம் தான் காலம்புற போனால் சாயந்தரம் வராரு நம்ம கஃபீலோட பையன். அவர் தான் ஓனர் நான் நினச்சிக்கிட்டேன், அந்த ஆஃபீஸில் இருக்கார். சரி ஓகே, அவர் தான் நம்ம கஃபீலோட பையன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் அந்த பொட்டி படிக்கெல்லாம் எடுத்துகிட்டு அவரோட கிளம்பிட்டேன். கிளம்புனோன்னு நைட்டே ஆயிடுச்சு. நைட்டாகி அந்த நேரத்தில் என்கிட்ட ஒன்றும் எதுவும் பேசலை. நீ இது வந்திருக்கியா, ஓ ஓகே ஓகே, என்ன வேலை செஞ்சிட்டு இருந்த ஊரில் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே பேசிக்கிட்டு நம்மள்ட்ட ஐடி லைசன்ஸு எல்லாம் வாங்கி பார்த்துக்கிட்டு இருந்தார். நானும் இப்படி இருக்கேன், எனக்கு இந்த வண்டி ஓட்டியிருக்கேன், நான் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு நானும் வந்துட்டேன். ஒரு வழியாக ரூமுக்கு வந்துட்டேன். ரூமுக்கு வந்து அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதேமாரி நான் நைட்டு சாப்பிட்ல, நான் அப்படியே வந்துட்டேன், நைட்டு ஏதாச்சும் இது பண்ணுங்கள், எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், அதுக்கு காசெல்லாம் இல்லை, நான் நாளைக்கு எங்கள் அப்பாட்ட பேசிவிட்டு நான் என்னான்ட்டு இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இப்போ சாப்பாடு வரும், ரூம்லேயே இரு அப்படின்னு சொன்னார். ஓகே அப்படின்ட்டு சொல்லிட்டு பாஸ்போர்ட்லாம் வாங்கி வச்சுட்டாங்க.
ஏன்னா நான் வந்த புதுசில் அப்போல்லாம் வந்து ரூல்ஸ்லாம் கிடையாது. இப்போ தானே ரூல்ஸ் போட்டிருக்காங்க, அப்போ அந்த ரூல்ஸ்லாம் இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க, பாஸ்போர்ட்டை கையில் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஐயோ என்னடா இது, வந்தோடனே ஒரு மாதிரியே பயமுத்துற மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைமில், ஆனால் கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தேன். சரி ரைட்டு அப்படின்ட்டு பாஸ்போர்ட் வாங்கி வச்சுட்டாங்க. நான் வெயிட் பண்ணுறேன். நைட் டயத்தில் மணி 9:30 ஆயிடுச்சு. என்னடா இது, ஒன்றும் வந்து பேசவும் இல்லை, ஒன்றும் சாப்பாடும் தரல அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ தான் பணிப்பெண் வீட்டிலோட பணிப்பெண் இருந்து எனக்கு வந்து ஒரு தட்டில் மத்தியானம் செஞ்சுருப்பாங்க போல கப்சா. அந்த கப்சா ரைஸும் அப்படியே கொஞ்சம் கோழியும் கொஞ்சம் என்னமோ ஜூஸ் மாரி கொடுத்துருந்தாங்க, அதுவும் கொடுத்துருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு சரி ரைட்டு கையில் எடுத்து கட்டிக்கிட்டு நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். செல்லை நோண்டிக்கிட்டு இருந்தேன். பழைய வீடியோஸு பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் ஞாபகம் வரும்ல, அந்த வீடியோஸ்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் தெரியுது ரூமில் இன்னொருத்தர் இருக்கார், தமிழ் ஆள் அப்படின்னு தெரியுது. ஏன்னா ரூமில் பார்த்தோன்னே இன்னொருத்தர் இருக்க மாதிரி தான் இருக்குது. யாரோ ரூமில் புழங்கிட்டு இருக்காங்க, யாரோ இருக்கிறாங்கன்னு தெரியுது. பட் ஆனால் வந்து ஏன்னா சில பேர் ரூம் விட்டு போயிடுவாங்கள்ல, திடீர்னு கேன்சல் அடித்தா ரூம்லேருந்து ஒன்றுமே எடுக்க மாட்டாங்க, அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே போயிடுவாங்க. அவங்க ட்ரெஸ் ஒன்று எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுவும் டவுட்டு, இல்லை இருக்காங்களா இந்த ரூமில் இல்லை இல்லையா என்னன்னே தெரியல. நானும் அப்படியே படுத்துக்கிட்டு இப்போ செல்லு நோண்டியிருந்தேன். அப்புறம் கதவுல டக் டக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு. யார் அது இந்த நேரத்தில்? சரி கஃபீல வச்சு பேச வராரு போலக்கு அப்படின்னு நினச்சி கதவை திறந்தேன். பார்த்தா நம்ம தமிழாள் அண்ணன். தமிழாள் வந்தாங்க. என்ன தம்பி நீ தான் புதாளா? ஓ ஆமாண்ணே. என்ன ஊர்? இந்த ஊர்ண்ணே. ஓகே ஓகே சரி, அப்புறம் என்ன செய்தி? நான் இங்கே தான் தங்கியிருக்கேன், நீ என்னோட தான் தங்கணும் அப்படின்னாரு. கொஞ்சம் வயசு கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் மாதிரி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன். நம்ம ஊர் என்ன ஒரு 45 வயசு இருக்கும் அந்த ஆளுக்கு, 45 46 வயசு இருக்கும். அவர் வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறாப்புல, நான் வந்து இங்கே டிரைவர், அந்த வீட்டுக்கு டிரைவராக இருந்தேன் அப்படின்னாரு. ரைட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஓகேண்ணே அப்படின்னு. தம்பி என்னோட இருக்க சரியா, நைட்டு செல்ல நோண்டுறது, ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது இந்த ரூமில், ஓகேவா? நான் கிளம்புற ஆஃபீஸ் கிளம்பியாகணும். அதனால் நீ வந்து என்ன பண்ணுற, உடனே தூங்கிடு, சீக்கிரமாக தூங்கிடு, நான் வருவேன். இல்லைன்னா நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு நைட்டு படுத்து தூங்கிடும், எதாக இருந்தாலும் காலம்பரை பேசிடுவோம், சவுண்டு போடக்கூடாது சரியா அப்படி சொல்லிவிட்டு படுத்துட்டார். அன்றைக்கி நைட்டு நானும் படுத்துட்டேன். காலம்பரை எந்திரிச்சோம். எனக்கு முன்னாடி அவர் எந்திரிச்சிட்டாரு. ஏன்னா அவர் ஆஃபீஸ் போகணும்ல. எந்திரிச்சோடனே சொல்கிறாரு, தம்பி இந்தமாரிலாம் காலம்பரை லேட்டாலாம் எந்திரிக்கக்கூடாது, நான் எப்போ எந்திரிக்கணும் அப்போ தான் நீ எந்திரிக்கணும் அப்படின்னா. இது என்னடா அது புது கூத்தாக இருக்குது, அவர் எப்போ எந்திரிக்கணுமோ நான் எந்திரிக்கணும், அவர் எப்போ படுக்கணுமோ நான் அப்போ படுக்கணுமா? ஆஹா ஐயோ சிக்கலை வந்துடும் உங்களுக்கு அப்படின்னு நினச்சிட்டு சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா வந்த புதுசில் நம்ம வந்து எதுவும் எழுத்து பேச முடியாது அவங்கள்ட்ட. ஆ ஓகேண்ணே அப்படின்னு சொல்லிட்டேன் நான். நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் நீ போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வா அப்படின்னாரு. ஆ சரிண்ணா அப்படி சொல்லிட்டு நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு கார் ஓட்டுவியா இப்போதைக்கு? இல்லை, இப்போதைக்கு எனக்கு வந்து ட்ரைனிங் இல்லை, இது வந்து லெஃப்ட் சைட் இதாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டிக்கிட்டு பழகினதுக்கப்புறம் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே, ஆ அப்படியா, முதலாளி உன்னை கூப்பிட்டாரு ஆஃபீஸுக்கு, சரி வா போவோம் அப்படின்னாரு. ஆ போகலாண்ணா அப்படின்னேன். எதில் என்ன போகலாம்? இந்த சைக்கிள் இருக்கே இதில் தான். சைக்கிள் இல்லையா? ஆமாம் அப்படிங்கிறாரு. இங்கேருந்து நம்ம வீட்டுக்கும் நான் ஒரு ஆஃபீஸும் கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் இருக்கும் உங்களுக்கு. ஐயையோ, சைக்கிள் அது வெயில் நேரம் வேறு, என்னால் தாங்க முடியல வெளியில். ஏன்னா புதுசு வெயில், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வெயிலை வந்து இப்போ தான் வந்து நான் 2019 தான் இங்கே வந்து தான் அந்த வெயிலே நான் வந்து பார்க்குறேன். அந்தமாரி வெயில் எப்போ வேர்த்து ஊற்று, என்னால் சைக்கிளை மிதிக்க முடியல, ஒன்றும் இல்லை. இங்கேருந்து ஆஃபீஸ் போயிட்டேன்ப்பா. போயிட்டு அங்கே போய் உட்காந்துருக்கேன். போயிட்டு உட்காந்துருக்கேன். அவருக்கு என்ன வேலை ஆஃபீஸ்லன்னா இந்த எடுபடி வேலை மாரி பார்த்துட்ருக்காப்புல. ஆஃபீஸ்னால் ஆஃபீஸ் ஒர்க்கு இந்த இதெல்லாம் கிடையாது, சும்மா எடுபடி வேலை, இந்த சாய் போட்டு கொடுக்கறது, இந்தமாரி வேலை, அதாவது க்ளீனிங் பண்ணுறது, இப்படிலாம் பண்ணுவாங்களா அந்தமாரி காவா சாய் போட்டு கொடுக்குறது மாரி பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. ரைட்டு அப்படி சொல்லிட்டு என்னை உட்கார சொன்னாப்புல ஒரு இடத்துல. நானும் உட்காந்துட்டு செல்லை நோண்டி, அங்கே வந்து ஒய்ஃபை கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒய்ஃபை கனெக்ட் ஆயிடுச்சு. நான் வீட்டிலலாம் அப்படியே பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னை கூப்பிட்டார், தம்பி இங்கே வா அப்படின்னார். எல்லாம் இதை பாருங்கள், ஒரு இதாக தான் கூப்பிடுவார் நம்மளை, ஒரு பாசமாக. ஏன்னா புது பையன் வந்திருக்கானே ஒரு பாசமாக கூப்பிட்றது, இந்த மாரிலாம் அவர் வந்து வச்சுக்க மாட்டார் நம்மள்ட்ட. தம்பி இங்கே வா, அங்கே போ இப்படின்னு ஒரு மாதிரியாக அதட்டி தான் சொல்லுவார். அதுலேயே நமக்கு வந்து ஒரு மாதிரி பயமாக இருக்கும், என்னடா இது நம்ம ஆளுங்களே இப்படி பண்ணுறாங்களே இந்த ஊரில், என்னமோ மாதிரியா இருக்குது அப்படின்னு நினச்சி நானும் பயந்துக்கிட்டே இருந்தேன். தம்பி இங்கே வா, செல்லை நோண்டக்கூடாது சரியா, சவுண்டு போடக்கூடாது, பத்திரமா உட்காரணும், எங்கேயும் வெளில போகக்கூடாது, அதனால் முதலாளி வந்து எந்திரிச்சு நிற்கணும் சரியா, அப்படி இப்படின்னா என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கார் ரூல்ஸ்லாம். ஐயோ, நம்ம எந்த வேலைக்கு வந்தோம், நம்ம ஒரு வேளை ஆஃபீஸ் வேலைக்கு விட்டுற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு சாய் போட்டு கொடுத்தாரு. தம்பி சாய் நான் போட்டு கொடுத்தா தான் நீ குடிக்கணும் சரியா, நீ நான் போய் போட்டுக்க கூடாது ஓகேவா, எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னாரு. அண்ணா ஓகேண்ணா, பிரச்சனை இல்லைண்ணா, நான் எடுக்க மாட்டேன்னா நீங்கள் போட்டு கொடுங்க, நான் அப்போயே குடிச்சிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் ஈவினிங் போல் நம்ம ஓனர் வந்தார். ஓனர் யாருன்னா அவர் வந்து நம்ம அழைச்சிட்டு வந்தார் பாருங்க வண்டியில், அவரோட அப்பா போலக்கு, அவர் தான் என்ன எடுத்தார் போலக்கு. ரைட்டு, என்னை பார்த்துட்டு மேலே கீழே பார்த்தாரு. வண்டி ஓட்டுவியா, எந்த வண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக்கப் இருந்துச்சு அங்கே. ஆ ஓட்டுவேன், ஆட்டோமேட்டிக் வண்டி ஓட்டி பழகி இருக்குது, கீர் வண்டி இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்குது, டிராஃபிக்காக இருக்குது, கொஞ்சம் பதட்டமாக இருக்குன்னு. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பையன் சொல்லிக் கொடுப்பான், அதனால் நீ வந்து நாளையிலேருந்து இந்த வண்டியை வச்சுக்கோ, கையில் சாவி வச்சுக்கோ, ஆனால் இந்த வண்டியில் வந்து பெட்ரோல் ஃபுல்லாக இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை, நீ வந்து இந்த வண்டியை ஓட்டி நீ கற்றுக்க அப்படின்னாரு. ஆ ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், வாங்கி வச்சுக்கிட்டேன் சாவியை. வாங்கி வச்சுட்டேன். காலம்பரை வந்து என்கிட்ட சொல்கிறாரு. நைட் ஆயிடுச்சு. நைட்டு போய் படுத்துட்டு இதே மாதிரி தான் எப்பவும் போல் தம்பி தம்பின்னுட்டு இருந்தார் அந்த அண்ணன். ஓகேண்ணா ஓகேண்ணா நம்மளும் தலையாட்டிட்டு விடிஞ்சிட்டு காலம்பரை டக்கு டக்குன்னு கதை சவுண்டு. யாரை பார்த்தா நம்ம கஃபீல் டேரெக்டாக வந்தார்.
இந்த காரு ரெகுலராக கழுவணும். அவரோட காரு GMC, இந்த காரு டெய்லியும் கழுவணும், சரியா? அடுத்தது இந்த பிக்கப் இருக்கு பாரு, இதையும் டெய்லியும் கழுவணும். இதான் உன்னோட வண்டி, சரியா? இந்த வண்டியில் தான் நீ காய்கறி ஜாமான் வாங்கணும், ஆஃபீஸ் வரணுன்னா இந்த வண்டியில் தான் நீ வாங்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரணும். ஓ சரியா அப்படின்னா ஓகே ஓகே சார் அப்படின்னு நான் சொன்னேன். நான் சொல்லிவிட்டு காலம்பரை எந்திரிச்சோன்னே நல்லா பல்லெல்லாம் விளக்கிட்டு அவரோட கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, அவர் எப்படின்னா எது முன்னாடி உள்ள ஃபுட்டெல்லாம் வாங்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காரு. எப்பயோ உள்ள ஃபுட்டெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காரு. அதெல்லாம் நம்மள்ட்ட வந்து சாப்பிடு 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 அப்படின்னு எடுத்து கொடுக்குறாரு. ஐயோ அந்த ஃபுட்டெல்லாம் நம்ம பார்த்தாலே நமக்கு செட் ஆகலை, என்னடா இது இந்தமாரி ஃபுட்டு எப்படிலாம் எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைண்ணா எனக்கு இந்தமாரி ஃபுட்டு நமக்கு செட் ஆகாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ நீங்கள் எப்போனா சாப்பிட மாட்டீங்களா, இதெல்லாம் புது புது ஃபுட்டு தான் தம்பி, புது சாப்பாடு தான், நீ சாப்பிடு, இல்லைன்னா இஷ்டம் நீ அங்கே இது என்னது வெளியில் போய்ட்டு ரொட்டி சாப்பிட்டுக்கன்னாரு. இதை சாப்பிட்டா நமக்கு திருப்பி உடம்பு சரியாமல் போயிடும், நமக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா ஃபஸ்ட் தாட்டி வந்திருக்கேன், இதே மாதிரி ஃபுட்டெல்லாம் பார்த்தா நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. எப்பயோ உள்ள கப்ஸாக வச்சுருக்காரு, முன்னாடி உள்ள வந்து இந்த இந்த என்னது மீன் பொரிச்சது இதெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காரு. எடுத்து அதை அப்படியே அப்படியே சூடு பண்ணி சாப்பிட்றாரு. நமக்கு வந்த புதுசில் இதெல்லாம் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்றது நமக்கு செட் ஆகலை. இல்லைன்னா நான் வெளியில் ரொட்டி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் ரொட்டி சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டேன். நைட்டு போயிட்டு அப்படியே நடந்து தான் போயிட்டேன். ஏன்னா சைக்கிளில் வேஸ்ட்டு, இது நான் பக்கத்தில் இருந்துச்சு, சைக்கிளில் ஓட்டிக்கிட்டு நம்ம மூச்சு வாங்கிறதுக்குள்ளே நம்ம நடந்து கூட பொறுமையாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நடந்தே போயிட்டு வந்துட்டேன். நடந்தே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அவருக்கு ஒரு ஸ்ப்ரைட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். சரி ரூமில் தானே இருக்கார் அப்படின்ட்டு, ஆ thanks தம்பி, ரொம்ப நன்றி. சரி நீ சாப்பிட்டியா? சரி அண்ணா பாட்டு போடுறேன், நீ அதை அப்படியே கேட்டுகிட்டு அப்படியே படுத்துரு அப்படின்னாரு. பாட்டு போடுறீங்க கேட்டுகிட்டே படுக்கணுமா? இல்லைண்ணா கொஞ்சம் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி விட்ணே, நான் வீட்டில் பேசணும் அப்படின்னு. தம்பி இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, சரியா? இதுக்கப்புறம் நான் கனெக்ட் பண்ண மாட்டேன். என்ன தகவலோ இது ஒரு மாதிரியா சொல்கிற இருந்துக்கிட்ட சிட்டா, என்ன தகவலோ டக்குன்னு பேசிட்டு டக்குன்னு முடிச்சிடணும், நெட்டு வேறு என்கிட்ட தான் கம்மியாக இருக்குது அப்படின்னு. ஆ சரிண்ணே. வேறு எதுவுமே பேச மாட்டாருங்க, வேறு எதுவும் பேச மாட்டார். ஒரு ஆறுதலாக ஒரு அன்பான வார்த்தை பேச மாட்டார். புது பையனாச்சே இவன் பயப்படுவானே அப்படின்னு ஒரு அன்பான வார்த்தை பேசவே மாட்டார். இப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துக்கிட்டே இருந்தார். ரைட் அப்படின்னு சொல்லிட்டு காலம்பர எழுந்திரிச்சு முதல் வேலையாக ரெண்டு காருக்கெல்லாம் கழுவி விட்டு வெளியில் உள்ள குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அப்படியே ரூமில் இருந்தேன். ஏன்னா இவர் ஆஃபீஸ் போயிட்டார், என்ன இன்னும் ஆஃபீஸ் கூப்பிடல. அங்கேருந்து நம்ம கபில் வந்தார். என்ன நீ கார் கழுவி இருக்க, ஒரு சுத்தமாக உள்ள ஒன்றும் இல்லை, என்ன நீ கார் கழுவி இருக்க, இந்த பாரு இங்கே டஸ்ட்டாக இருக்குது அங்கே டஸ்ட்டாக இருக்குன்னு ஒரே கம்ப்ளைண்ட்டு. இல்லைங்க நான் நல்லா தான் கழுவி இருக்கேன். என்ன நீ கழுவி இருக்க, இன்னொரு தாட்டி கழுவி விடு அப்படிங்கிறாரு. ஏற்கனவே வெயில் நம்மளை மண்டையை பொழக்குது, இதில் வேறு இன்னொரு தாட்டி கழுவணுமான்னு சொல்லிட்டு அந்த வெயிலில் என் காரை கழுவல, அவர் காரை மட்டும் இன்னொரு தாட்டி கழுவி விட்டேன். இந்த மாதிரி க்ளீனாக கழுவணும், டயர்லாம் நல்லா தொடச்சி கழுவணும் சரியா அப்படின்ட்டு அவர் போயிட்டார், கிளம்பிட்டார். மத்தியானத்துக்கு மேலே ஆச்சு. மத்தியானம் என்ன பண்ணுறது, சாப்பாடுக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் என்ன பண்ணார் அவர், எனக்கு சேர்த்து எங்கேயோ சாப்பாடு வாங்கிட்டு வந்தார். ரைட்டுன்னு ரொம்ப நன்றின்னு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மதியானம் அவருக்கு வந்து ஒரு 1 hour 2 hour rest.
நல்லா தூங்குறாருப்பா கொரட்டை விட்டு. எனக்கு இந்த கொரட்டையில் எனக்கு தூக்கமே வரல. கர்ற புர்ற கர்ற புர்றன்னு ஒரே கொரட்டை ரூமில். என்னால் ஐயோ என்னடா இதை விட்டு நம்மளால் தூங்க முடியாது போலருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தூங்கி காணாமல் எந்திரிச்சிட்டு திருப்பியும் ஆஃபீஸுக்கு போகிறேன்ப்பா. இதே ஒரு வாரமாக ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கு இக்காம வர வரைக்கும் அப்படியே இருக்குது. அது வர்றதுக்குள்ளே நம்மளை ஒரு பெண்டு நிமித்திட்டாங்க. அவர் நம்மளோட ஓனர் கஃபீல் இருக்கார்ல, அவர் ஒரு பில்டிங்லாம் வச்சுருக்காரு, அப்பார்ட்மெண்ட். அந்த பில்டிங்கில் படியெல்லாம் கழுவிட சொல்லி நம்மளை போட்டு சாவடிச்சுட்டே அந்த பில்டிங்கில் படி கழுவுறது, அதை கழுவுறது, இதை கழுவுறதுன்ட்டு ஒரு வழியாக நமக்கு அக்கமா வந்துச்சு. இக்காமான்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்துட்டு இக்காமா வந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் மெல்ல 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 வண்டியை வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு சொன்னார். எங்கள் பிக்கப்பை நீங்கள் எடுத்துகிட்டு வா, திருப்பி ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போ, திருப்பி அப்போ தான் உனக்கு பழகும் அப்படின்னாரு. ஓகேங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் 2-3 வாட்டி இப்போ பழகிட்டு அப்படியே ஒரு 3-4 நாள் ஆயிட்டு அடுத்தது அவரோட பையன் என்னை ஆஃபீஸ்லேருந்து அழைச்சிட்டு வந்தார் பாருங்க. அவரோட பையன் வந்து முத முதல்ல என்னை காரில் வந்து, இதுதான் வந்து என்னோடய தங்கச்சி வந்து ஜிம்முக்கு போகிறது, இதுதான் எங்கள் அம்மாவும் ஜிம்முக்கு போகிறது, இதுதான் காய்கறி கடைன்ட்டு எல்லாத்தையும் காமிச்சு விட்டுட்டு இருக்காரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வண்டியில் உட்காந்துருக்கேன். ஒரு இடத்துல விட்டுட்டு, எனக்கு இதாங்க ஃபஸ்ட்டு, சவுதிக்கே இப்போ தான் ஃபஸ்ட்டு, ஒரு இடத்துல விட்டுட்டு நம்மளை இங்கேருந்து நீ வீட்டுக்கு போயிடுவியா அப்படின்ட்டாரு. இல்லை எனக்கு போக தெரியாது அப்படின்னு. போக தெரியாதா? சரி ஒரு தாட்டி சொல்லிக் கொடுப்பேன், 2 வாட்டி சொல்லிக் கொடுப்பேன், 3வது வாட்டி நீனே போயிடு. நான் என்ன இப்படி சொல்கிறாங்க, வந்து 5-6 நாள் தான் ஆகுது, எப்படி தனியாக வீட்டுக்கு போகிறது, எனக்கு ஒன்றுமே புரியல. ஏற்கனவே வண்டி இங்கே ஓட்டியிருந்தால் பிரச்சனை இல்லை, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு. தெரியாதா, இத்தனை வாட்டி என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், என்ன தெரியாதுங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே ஒரு மாதிரியா நம்மள்ட்ட ஒரு மாதிரியா கடுப்படிச்சு பேசிட்டாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்க நீ அப்புறம் என்ன வண்டி ஊரில் ஓட்டின அப்படி அப்படின்னு ஒரு மாதிரி பேசிட்டாரு. இல்லைங்க எனக்கு லொக்கேஷன் பார்த்து ஓட்டுவேன், எனக்கு சும்மா எனக்கு போக தெரியாது, ஏன்னா இங்கே ஒரே மாரி இருக்குது வீடு எல்லாமே, தெரு ஒரே மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே அப்படி தான் இருக்கும், வீடு தெரு எல்லாமே ஒரே கலரில் இருக்கும், பெயிண்டிங் இருக்கும், சேமாக இருக்கும், எல்லா வீட்லையும் கார் நிற்கும், எந்த கார் யாருதுன்னே தெரியாது அப்படின்னு இருக்கும். சரி ரைட்டு அப்படி சொல்லிட்டு இந்த மட்டும் நான் இது பண்ண மாட்டேன், நீ தான் எங்கள் அம்மா அழைச்சிட்டு ஜிம்மு விடணும், தங்கச்சி அழைச்சிட்டு ஜிம்மில் விடணும், யார்ட்டையும் அவங்கள்ட்டலாம் பேசக்கூடாது, உனக்கு ஏதாச்சும் தேவைன்னா எங்கள்கிட்ட மட்டும்தான் பேசணுன்னாரு. ஐயோ சரி ரைட்டு அப்படி சொல்லிட்டு ஓகேங்க அப்படி சொல்லிட்டு அவங்க அம்மாவெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு ஜிம்முலாம் விட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது என்ன சொன்னார் ஏது சொன்னார்னு தெரியல. நம்மளோட கூட இருந்தவர் இவன் சரியில்லைங்க, அவன் சரியில்லைங்க, அவன் இது செல்லை நோட்டுறாங்க, நைட்டு இது தூங்க மாட்டுறாங்க, எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மள்ட்ட போட்டு விட்டார் போலுக்கு ஓனர்கிட்ட. நம்ம ஊர் ஆளுங்க தான் இங்கே நமக்கு ஆப்பு வைக்கிறதுன்னு வச்சிங்களேன். ஓனர் வந்து கேட்டார், ஏன் நீ இது வந்து அவனுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவனை வந்து தூங்க விட மாட்டியா, இது பண்ண மாட்டியா அப்படி சொல்லியிருந்தார். அவருக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. இவர் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த எக்ஸ்ட்ராலையும் வேலை பார்ப்பார். எக்ஸ்ட்ராவில் வேலை பார்க்கும்போது என்னையும் கூப்பிட்டுட்டு போயிருந்தார். ஒரு தாட்டி கஃபீல் வர சொல்லியிருப்பார் போலுக்கு.
அந்த எக்ஸ்ட்ரா நானும் போயிருந்தேன். அவர் கிடைக்கிற பங்கு எனக்கு சேர்த்து கிடச்சிச்சு. அதனால அவர் வந்து நம்மளை துரத்துறதுக்கு பிளான் பண்ணுறாரா இல்லை என்னன்னு தெரியல. ஏன்னா அவருக்கும் காசு கொடுத்துட்டு போனாங்க, எனக்கும் காசு கொடுத்துட்டு போனாங்க. இப்போ என்ன ஆகும், நான் அங்கே இல்லைன்னா என்னோடய காசு சேர்த்து அவருக்கு தான் வரும் என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணிட்டு என்னென்ன போட்டு விட்டாருன்னு தெரில. மறுநாள் உடனே என்ன பண்ணார், நீ வந்து செட் ஆகல உனக்கு வேணாம் நீ இந்த இப்படின்னு சொல்லிவிட்டு லைசன்ஸ் இன்னும் எடுக்கலை, ஒரு மாதம் சம்பளம் இருக்குது. அப்படியே என்ன பண்ணிட்டாரு, நான் ஆஃபீஸில் போய் திருப்பி போய் அங்கேயே அதே ஆஃபீஸில் விட்டுட்டாருங்க. என்ன ஆச்சு என்னன்னு தெரியல, சம்பளம் கூட கையில் கொடுக்கல. கிட்டத்தட்ட நான் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட எனக்கு 15 நாள் அந்த ஆஃபீஸில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த ஆஃபீஸில் என்னை அழைச்சிட்டு வந்த ஆஃபீஸில் நானும் ஃப்ரெண்ட்ஸு நம்மளோட நண்பர்கள்ட்ட கேட்குறேன், இல்லை வருவாங்க என்னாச்சு தெரியல, ஏன் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிருந்தா, நானும் இதுமாரி ப்ராப்ளம் நான் எதுவுமே பண்ணல, நான் நல்லா தான் இருந்தேன், என்னன்னு தெரியல, வேணான்னு என்னை போயிட்டு இது பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்ட்டு. இதற்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு அந்த ஆஃபீஸில் இன்னொருத்தர் தமிழாக இருந்தார். அவர்கிட்ட சும்மா கேட்டேன், என்னாச்சு நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்ட்டு. இல்லை நீ எதுவும் பண்ணல, இங்கே வயசான ஒருத்தர் வந்தார்ல, அவர் தான் உன்னை பற்றி என்னமோ போட்டு விட்ருக்காரு போலக்கு, அரபியில் என்னமோ பேசிட்டு இருந்தாங்க, அதனால் நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன், நீ இதை யார்கிட்டையும் சொல்லிக்காத அப்படின்னாரு. ஓஹோ ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் போட்டு, நம்ம நினச்ச மாதிரி அவர் தான் போட்டு விட்ருக்காருன்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம்
ஒரு 10 நாள் ஆச்சு அந்த ஆஃபீஸ்லேயே இருந்துக்கிட்டு இருந்தேன். காசு வேறு கையில் கொடுக்கல. அந்த முதலாளி என்ன பண்ணிட்டாரு, அங்கே மக்தப்பில் உள்ள ஆஃபீஸில் கையில் காசு கொடுத்துட்டாரு ஒரு மாதத்துக்கு சம்பளம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீ இருக்கிற மாரி இரு, இல்லை ஊருக்கு போகிற மாரி போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா பண்ணுறது, வந்த காசு கடன் வேறு இருக்குது, ஊருக்கு போனால் செட் ஆகாதேன்னு சொல்லிட்டு அங்கே 15 நாள் கிட்டத்தட்ட 10 நாள் ஆகி 15 நாள் ஆகிட்டு யாருமே என்னை எடுக்கலைன்னா வேலை ஆள் இல்லை போல இருக்குது அப்படி இப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அங்கே உள்ள வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பாகிஸ்தானி தான் எனக்கு வந்து பக்கத்து பில்டிங்கில் இல்லை ஒரு அவர் தான் வந்து என்ன நீ இப்படி இருக்க, ஏன் என்னாச்சு, சாப்பிட்லையா, இது பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நாளைக்கு 10 ரூபா 15 ரியால் கொடுத்துட்டு போவார் எப்போதும். நான் நல்ல டைப் அவர் பாகிஸ்தானி. அவர் வந்து ஏசி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். நீ என்னோட வரியா அப்படின்னு கேட்டார். நான் வரேன் அப்போனா நீ மாறிடு, கஃபாலா மாறிக்கோ என்கிட்ட அப்படின்ட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியலையே அதை பற்றி அப்படின்னு சொன்னேன். நான் பேசுகிறேன் அப்படி சொன்னதுக்கு இல்லை இல்லை அந்த ஆஃபீஸில் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இந்த வேலைக்கு தான் வந்தான் இவன், அதனால் இந்த வேலைக்கு தான் நீ வந்து அவனை அழைச்சிட்டு போவாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ என்னடா சொல்கிறேன் என்ன பண்ணுறேன்னு நினச்சிட்டு தெரியாமல் அப்படியே உட்காந்துட்டே இருந்தேன். அப்புறம் அங்கே உள்ள வேலை செய்கிறவர் ஒருத்தர் என்ன பண்ணார், பெரியவர், இதுமாரி பெரிய வண்டியெலாம் ஓட்டுவியா அப்படின்னு கேட்டாரா. ஓட்டு அப்படின்னு சொன்னேன். சரி ரைட்டு, அப்போனா வந்து இன்றைக்கி சாயந்தரம் ஒருத்தர் வருவார், அவரோட நீ கூட போ அப்படி சொன்னாங்க. நானும் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடியாக இருந்தேன். அவங்க கப்ஸா வாங்கி தருவாங்க. அந்த கப்ஸாலே பாதியில் காவாசி எனக்கு கொடுப்பாங்க மத்தியானம். அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்புறம் நைட்டு வந்தாங்க. இன்னொரு வீட்டுக்கு போனேன். அது வந்து ஒலையா பழைய வீடு அது. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு முன்னாடி இருந்தால் அந்த வீடு அது. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ரொம்ப அந்த வீட்லேயும் ரொம்ப கஷ்டம். ஆரம்ப புதுசில் வந்து ஒரே டிரைவரே கிட்டத்தட்ட 4 பேருங்க அந்த வீட்டில்.
பொம்பளைங்களை, பொம்பளை பிள்ளைங்க 4 பேர். அந்த 4 பேருக்கும் ஒரே ஒரே டிரைவர் நான் தான். அது இல்லாமல் அவங்க வந்து ஓனருக்கு வந்து 2 வீடு. அவங்க வந்து 2 வீடு, ஒரு வீடு நான் இருக்கிற வீடு, இன்னொரு வீடு அவர் ஓனர் கட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து 2 கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது இல்லாமல் அந்த 2 வீட்டுக்கு நம்மளே வண்டி ஓட்டுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஊருக்கு அந்த அது மற வருஷமாக கொரோனா வந்துட்டுங்க. கொரோனா வரப்போ கரெக்டாக நான் ஊருக்கு போகிற ஸ்டேஜிங்க அது. கரெக்டாக கொரோனா வந்துட்டு ஐயோ ஐயோ 2.5 வருஷம் ஆகிட்டு. நான் அவர்கிட்ட கேட்குறேன், நான் இனிமேல் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லை இல்லை நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் கொரோனாலாம் முடிஞ்சு ஃப்ளைட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன். திருப்பி ஊருக்கு போயிட்டு வந்து அந்த வீட்டில் இருக்கிறேன். ஒரு ஹிந்தியாரனை சேர்த்து வச்சுருக்காரு அவர். ஏன்னு கேட்டால், இல்லை நீ தான் 2 பேர் வீட்டுக்கு ஓட்டுறேன்னு சொன்னீங்களே, கஷ்டப்படுறேன்னு சொன்னீங்களே, அதனால தான் நான் வந்து இன்னொரு ஆள் எடுத்துட்டேன் அப்படின்னு. அவனுக்கு எனக்கும் சுத்தமாக செட் ஆகல. ரூமில் கத்தி பேசுவான் ஃபோனில். இதேமாரி வந்து ஒரு ஒரு சுத்தபத்தம் இருக்காது, ஒரே நாரும், அந்த எப்படி சொல்கிறது, துணி துவைக்க மாட்டான், குளிக்க மாட்டான், அப்படி இப்படி இருந்துச்சு. நானும் ஓனர்கிட்ட எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தேன், செட் ஆகலை. அவனுக்கு நமக்கும் அப்படி பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு தாட்டி நான் சொல்லி பார்த்தேன், ஏற்கனவே அவனுக்கு எனக்கு சண்டை வருது, இது நான் இங்கே இருக்க மாட்டேன், இல்லைன்னா வேறு ரூம் மாற்றி கொடு அப்படி சொன்னேன். ஓனர் என்ன சொல்லிட்டாரு, சரி சரி நான் மாற்றி கொடுக்குறேன் மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இதையே சொல்லிகிட்டே இருந்தார் அந்த வீட்டில். இது என்ன வெளிநாட்டில் பொறுத்த வரைக்கும் இப்படி தாங்க, ஒரு ரூமில் ஒரு ஆள் தாங்க இருக்க முடியும், 2 ஆள் இருக்கலாம் தான் செட் ஆகாது. அது நம்ம ஊர் ஆளுங்கள் இருந்தாலும் செட் ஆகாது. நான் ஏற்கனவே அந்த வீட்டில் சொல்லியிருந்தேன் பாருங்க, நம்மளே போட்டு விட்டு போயிடுவாங்க. அந்தமாரி அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 6-7 வருஷம், 6 வருஷம் அங்கே இருந்தேன் நான். அதுக்கப்புறம் செட் ஆகலை. சரி ரைட்டு அப்படி சொல்லிட்டு ரெண்டாவது வாட்டி சண்டை போட்டுட்டேன். ரெண்டாவது வாட்டி சண்டை போட்டோன்னே அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி இதுக்கப்புறம் உன்னை வந்து இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஊருக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது பண்ணிட்டாரு. நானும் அப்படியே வந்துட்டேன். நான் ஊருக்கு போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் ஊர்லேயே இருந்துட்டு இருந்தேன். ஊர்லேயே 5 மாதம் இருந்திருந்தேன். ஒன்றும் விசா ஒன்றும் இல்லை. அப்புறம் ஃப்ரெண்டு மூலியமாக நான் அப்போ இருக்கிறேன்னு அந்த வீட்டுக்கு வந்தேன். அந்த வீட்டுக்கு வந்தோடனே ஓகே ரைட்டு நல்ல வீடாக போயிட்டு இருந்துச்சு அப்படின்ட்டு நானும் இங்கேயே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு இங்கேயே அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த முதலாளி நல்ல டைப்பு தான், சூப்பரான டைப்பு தான். என்ன அப்பப்போ ஒரு மாதிரியாக கோவப்படுவார், ஒரு மாதிரி அப்புறம் நல்லா இருப்பார், திருப்பி கோவப்படுவார், அப்புறம் நல்லா இருப்பார், அப்படியே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வந்து எனக்கு ஒரு வருஷம் ஆகிட்டு. ஆமாம், அக்டோபரில் வந்தேன், கரெக்டாக ஒரு வருஷம் ஆகிட்டு இந்த வீட்டுக்கு வந்து. இன்னுமாட்டுக்கு அடுத்த வருஷம் தான் அநேகமாக ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும், பார்ப்போம். இந்த வீட்டில் முழுசாக நமக்கு தெரியல, ஏன்னா வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதனால் முழுசாக தெரியல, பார்ப்போம். எல்லாமே இங்கே வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான். நம்ம நல்லா இருந்தால் நல்லா இருப்பாங்க. நம்ம ஏதாச்சும் சேட்டைகள் ஏதாச்சும் ஒரு இது பண்ணிகிட்டு இருந்தோம்னா, வாழுத்தனம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அவங்களும் அதேமாரி நடந்துப்பாங்க. அதனால் போகிற வீட்டில் அவங்க சொல்கிற வரைக்கும் தலையாட்டிட்டு ஓகே ஓகே சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிக்கலையா பிடிச்சிருக்கா அவங்களுக்கு நேரடியாக சொல்லுங்கள். புது டிரைவர் எல்லாமே சொல்லிக்கிறேன் நான். வந்த உடனே உங்களோட இதை அதை அவங்கள்ட்ட திமிரா அவங்கள்ட்ட காட்டாதீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதேமாரி நீங்களும் நடந்துட்டு ஓகே சார் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க, சரியா? அவங்களால முடிஞ்சால் செய்வாங்க, இல்லைன்னா இல்லைன்டுவாங்க. அதுக்காக எனக்கு இது வேணும் அது வேணும், நான் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு கார் எடுத்துகிட்டு போகிறேன் அங்கே போகிறேன்னு சொன்னால் நீங்கள் உங்களை வந்து விட மாட்டாங்க. உங்கள் மேலே வந்து ஒரு
நல்ல அபிப்பிராயம் வராது. அதனால் எல்லாம் சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. இந்தமாரி வண்டிலாம் ஓட்டும் போது கரெக்டாக பெல்ட்டு போட்டு, சீட்டு பெல்ட்லாம் போட்டு ஓட்டுங்க. அப்புறம் வந்து வேறு என்ன சொல்லிக்கிறேன்னா, பார்க்கிங்லாம் கரெக்டாக பார்க்கிங் பண்ணுறேன். இங்கே ரூல்ஸ்லாம் இப்போ வர வர அதிகமாகிட்டு 2019க்கும் இப்போ இதுக்கும் நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு ரூல்ஸு. அதனால் பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. ஓகே, நம்ம வந்து இந்த சிக்னல்லேருந்து நம்ம அப்படியே ஹோட்டலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். ஓகே, நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. தயவுசெய்து ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு லைக்கு கொடுத்துங்க, ஷேர் பண்ணிங்க. உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எனக்கு தேவை. நீங்கள் இதுமாரி கொடுக்க கொடுக்கதே எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகும் வீடியோ போட. எனக்கு கொஞ்ச நாள் வீடியோவில் வந்து வியூஸே போகாமல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுலேயே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு, ஏன்டா வீடியோ போகவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஓகே, நம்ம போடுறத போட்டுகிட்டே இருப்போம், வியூஸ் வர்றதே வரட்டும் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு நானும் கம்முன்னு இருந்துட்டேன். அது இல்லாமல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. மானிட்டேஷன் ஆகி அப்படியே வீடியோ அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணன், சித்தப்பா, சித்தி, அப்பா, அம்மா எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி. Okay, bye.